சகோதர மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் எழுநூற்று மூன்றாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் கட்டங்கட்டமாக உச்சம் தொட்டு வரக்கூடிய நிலையில் இன்றிரவு பெரும்பாலும் ஒரு பாரிய அழிவுகரமான தாக்குதலை இஸ்ரேல் ராசாவை நோக்கி நடத்த இருக்கிறது அன்பிற்குரிய சகோதரர்களே தயவு செய்து ராசா அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அவர்களுக்காக அல்லாவிடத்திலே கையெழுங்கள் அவர்களுக்காக அல்லாவிடத்திலே அழுது மன்றாடுங்கள் குறிப்பாக தகஜத்துடைய நேரத்திலே சஜதாவிலே விழுந்து அந்த மக்களுக்காக கோரிக்கை வையுங்கள் என்ன இன்று இரவு ஒரு பாரிய அழிவை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொல்லி இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது சற்று நேரத்துக்கு முன்பதாக அதற்கான காரணம் என்ன என்பதை எல்லாம் பின்னாடி நம்ம பார்க்க இருக்கிறோம் அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகள் வளமையிலேயே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் கொல்லப்படுகிறார்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குழந்தை காசாவிலேயே கொல்லப்படுகிறது இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக யுத்த காலத்தில் கொல்லப்பட்ட பிறந்த அடுத்த கணம் குழந்தைகள் என்று அறுபது குழந்தைகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது இப்படி காசாவில தினம் தோறும் அழிவுகளுடைய உச்சம் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல தான் இன்றைய நாள் இஸ்ரேலி காட்ஸ் என்கிற இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் இரவு கண்டிப்பாக ஒரு பாரிய அழிவை ராசா எதிர்நோக்கும் இதை யாரும் தடுக்க முடியாது என்கிற மமதையோடு பேசி இருக்கிறான் அல்லாஹ் மட்டுமே அந்த மக்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை நானும் செய்வதோடு தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அத்தனை சகோதரர்களும் அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையும் விடுத்தவனாக ராசா மீதான இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்களை தடுக்கும் விதமாக நாங்கள் ஒரு முயற்சி செய்திருக்கிறோம் என்று சொல்லி வளமை போன்று இன்றைக்கும் ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறது அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பினுடைய அனுமதியோடு ஒரு புதிய பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு சமாதானத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை தான் அமெரிக்கா விடுத்திருக்கிறது ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி எகிப்தும் கத்தரும் அமெரிக்காவோடு இணைந்து கொண்டு வந்த சமாதான முயற்சிகளை ஒப்புக்கொண்டிருந்தன நாங்கள் அதற்கு தயார் இரண்டு மாதங்கள் யுத்தத்தை நிறுத்துவோம் அதைத் தொடர்ந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கு செல்வோம் என்று சொல்லி அறிவித்திருந்த நிலையில இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தானியாக அதை ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்தார் அதனால் தான் தற்போது மீண்டும் நாங்கள் புதிய ஒரு ப்ரப்போசலை கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கு அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய சூழலில் தான் அமெரிக்கா அதிபர் தான் இந்த சமாதான முயற்சிகளுக்கு தலைமை தாங்குகிறார் கொண்டு வந்திருக்கிறார் இதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நடக்கிறது இருக்கிறார் அவரை பொறுத்தவரையில் அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறார் உலகத்தில் என்ன விட்டால் யாரும் கிடையாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு அதனால தான் இந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் பண்ணி பார்க்குறாரு உலகத்தில் அவருடைய கேட்காத ஒரு சில ஆட்களுடைய பட்டியல நம்பர் ஒன் இடத்துல இப்ப இருக்கக்கூடியது கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செஞ்சுக்க நீ வேண்டியதை பண்ணிக்க ஆனால் எங்க கோரிக்கை நிறைவேறுகிற வரைக்கும் போராட்டம் தொடரும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள் அதே போன்றுதான் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இதே நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறார் நீங்கள் என்ன சொன்னாலும் என்னுடைய போங்கில் தான் நான் போவேன் என்கிறார் அதே நேரத்தில் வடகொரியாவினுடைய அதிபர் எப்பொழுதுமே அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும் இப்படி அமெரிக்கா பல ஆட்ட நினைத்தாலும் அவர்களால் ஆட்ட முடியாத ஒரு சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த ப்ரப்போசலை ஏற்றுக்கிற நிலைனா நடக்கிறது வேற என்று அந்த ப்ரப்போசல்ல புதிய முன்மொழிவு அவங்க என்னெல்லாம் காசாவை சமாதானப்படுத்துவதற்காக ராசாவிலே யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு ஈடாக அனைத்து பணைய கைதிகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்ய வேண்டும் குறிப்பாக நாற்பத்தி எட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினத்தில் இருக்கிறதாக நம்பப்படுகிறது அது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லலை ஆனால் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்ககிட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு தான் தெரியும் இப்படியான ஒரு சூழல்ல இருபது உயிருள்ள கைதிகள் இருபத்தி எட்டு இறந்தவர்களுடைய உடல்கள் என்று மொத்தம் நாற்பத்தி எட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது இது அத்தனையுமே ஒரே டைமில் விடுதலை பண்ணி கையில் கொடுத்துடணும் அப்படிங்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு ஈடாக நீண்டகால தண்டனைகள் ஆயுள் தண்டனை மரண தண்டனை நீண்டகால தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை சார்ந்தவர்களும் அதே போன்று நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் ஆயிரக்கணக்கான சாதாரண பாலஸ்தீன கைதிகளையும் நாங்கள் விடுவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்திருக்கக்கூடிய தகவல்கள் அடங்கியிருக்கிறது இந்த விடுதலை எல்லாம் நடந்ததுக்கு பிறகு என்ன பேசி நிரந்தர யுத்த இருக்கிறாங்க இதுதான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சாராம்சமாக இருக்கிறது நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான எந்த விதமான தெளிவான அறிவித்தல்களையும் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கும் இந்த இடத்துல ஆரம்பிக்கும் இனிமேல் யுத்தம் நடக்காது இப்படியான வாசகங்கள் எல்லாம் அவர் வெளியிடவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும் இப்படியான சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான ஒரு ப்ரொபோசலை அமெரிக்கா தந்திருக்கிறது அது எங்கள் கையில் கிடைத்திருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரமாகும்போது எங்கள் கையில் அது கிடைத்தது இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தெளிவான அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும் சுதந்திர பாலஸ்தீன மக்களை கொண்ட சுதந்திரமான ஒரு நிர்வாகம் உருவாகுவதற்கு அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டும் இதையெல்லாம் அவங்க ஒப்புக்கொள்ள ரெடி உடனடியாக நாங்கள் எங்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் சமாதானத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறோம் இதே நேரத்தில் நாங்கள் ஒப்பந்தங்களை போட்டாலும் அடிக்கடி பெஞ்சமின் நத்தனியாக ஒப்பந்தத்தை மீறுகிறார் அதே நேரத்தில் ஒப்பந்தத்திற்கு வராமலே இருக்கிறார் முதல்ல அவரை நீங்க ஒப்பந்தத்துக்கு கூட்டிக்கிடுவாங்க எங்கள் ப்ரொப்போசலுடைய நிலையை நாங்கள் சொல்லிட்டோம் ஆனால் உங்கள் ப்ரொபோசல் என்னங்கிறதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ளுகிறோம் என்கிற அறிவிப்பை தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நமக்கு யுத்தம் அவங்க சொல்லுகிற கோரிக்கை தான் முழுமையான இருந்து பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேல் வெளியேற வேண்டும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் விதமாக நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற வார்த்தை அதிலே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதெல்லாம் தான் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கைகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஒரு பிரபலமான நடத்தப்பட்ட ஒரு சம்பவமும் அது என்ன மூணு நடந்திருக்கு அல் மஜித் என்கிற பாதுகாப்பு வலைதளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை இன்றைக்கு அல் ஜசீரா மேற்கோள் காட்டி இருக்கிறது குறிப்பாக ராசாவில் ஏற்கனவே ஒருவன் ஒரு படையை உருவாக்கி இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை யாசர் அபு ஷபாப் என்கிறவன் இஸ்ரேல் தேர்ந்த ஆயுதங்களையும் பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலோட சண்டை இருக்கிற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செயல்பாடுகளுக்கு தொந்தரவு கொடுத்தது மட்டுமல்லாமல் அப்பாவிகளுக்கு வரக்கூடிய உணவு லாரிகளை எல்லாம் கடத்திக்கிட்டு போய் இஸ்ரேல்ட்ட ஒப்படைக்கிற ஒரு துரோகத்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான் இவனுக்கு மரண தண்டனை விதிப்பதாக உடனடி தீர்ப்புகளையும் பாலஸ்தீனத்தினுடைய நீதிமன்றம் வழங்கியிருந்த யுத்த காலத்திலேயே நீதிமன்ற நீதிபதிகள் ஒன்று கூடி நீ சரணடைய வேண்டும் தவறுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும் இல்லாவிட்டால் பத்து நாளைக்குள்ள இதெல்லாம் நடக்கலன்னா உனக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று அறிவிச்சிருந்தாங்க பத்து நாளைக்குள்ள அவன் சரணடையல அவனுக்கும் அவனுடைய குழுவினருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அவனுடைய குழுவை சேர்ந்த ஆறு துரோகிகள் கையும் களவுமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரிடத்துல மாட்டிக்கொண்ட நிலையில ஆறு துரோகிகளும் பகிரங்கமாக பொதுமக்கள் முன்னிலையில தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள் மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த ஒரு தலைவரை மேற்கோள் காட்டி அல் மஜித் பாதுகாப்பு வலைதளம் செய்தி வெளியிட்டிருக்கிறது அந்த செய்தியில் விடுதலை அமைப்பினுடைய ஆயுதங்களை பொறுத்த வரையில அந்த ஆயுதங்களை துரோகிகள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பின்னால் நின்று கொண்டு எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் அதே போன்று பொதுமக்களுடைய பின்னால் நின்று கொண்டு சூழ்ச்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு யாராக

பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தற்போது சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறது இந்த சண்டைக்கு நடுவில் அப்பாவிகளுக்கு எதிராக பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு துணையாக நின்று அவர்களோடு நடக்கக்கூடியவர்களை தான் தற்போது கைது செய்து இருக்கிறார்கள் எனவே துரோகிகளை கைது செய்கிற துரோகிகளுக்கு தண்டனை வழங்குகிற பலனத்தையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துடைய பாதுகாப்பு பிரிவு சிறப்பாக செய்ய ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்தான் தான் இன்றைய நாளில் ஜெருசலத்தில் இஸ்ரேலுக்கு உள்ளேயே பாரிய தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிற இந்த தாக்குதல்கள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பதினைந்து பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் ஏன்னா அவங்க இந்த தாக்குதலுக்கு பிறகு எல்லா பாலஸ்தீன குழுக்களும் பாலஸ்தீனத்தில் கிட்டத்தட்ட பதினான்கு பாதுகாப்பு பிரிவுகள் இருக்கிறாங்க இவங்க பதினான்கு பேருமே பகிரங்கமாக இந்த தாக்குதலை வரவேற்று அந்த தாக்குதலை புரிந்தவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தாக்குதல்கள் நான்கு பேர் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்குள்ள கொல்லப்பட்டிருக்கிறாங்க பதினைந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இந்த சம்பவம் நடந்த இந்த ஸ்பாட்டுக்கு உடனடியாக இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாக வந்திருக்கிறார் இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென் கிவிர் வந்திருக்கிறார் இவங்க எல்லாம் உடனடியாக இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறார் இன்னைக்கு பெஞ்சமின் நத்தனியாக வழக்கு விசாரணைக்கு வர இருந்த நேரம் வழக்க விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நீதிமன்ற திட்டத்தில் கோரி தான் இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார் இன்றைய நாளில் இதையொட்டித்தான் பாலஸ்தீனத்திற்குள் காசாவுக்குள் இதுவரை நடத்தப்படாத அளவுக்கு உச்சகட்டமான ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க தான் பாலஸ்தீன அப்பாவிகளை பாதுகாக்க வேண்டும் ஆனால் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு இஸ்ரேலுடைய பகுதிகளுக்குள்ள ஜெருசலம் பாலஸ்தீனம் தான் இப்ப இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால இஸ்ரேலுடைய நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிறோம் இஸ்ரேலுடைய பகுதிகளுக்கு உள்ள புகுந்து ஜெருசலத்துக்கு உள்ளே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க இஸ்ரேலுடைய லட்சணம் என்ன என்பதை சர்வதேசம் கேள்வி எழுப்புகிற ஒரு நிலையாக இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்துல இன்றைய நாளில் ஜபாலியா பகுதிகளில் காலையிலேயே ஐந்து மணி அளவுல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு மெர்காவா டேங்க் மேல பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது அந்த டேங்குக்குள்ள இருந்த ஆறு பேர் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு மொத்தத்தில் இஸ்ரேலை சேர்ந்த பத்து பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இந்த மெர்காவா டேங்குக்குள்ள இஸ்ரேலுடைய ஒரு படை தளபதியும் இருந்ததாகவும் அவன் வெளியே ஓடி தப்பிப்பதற்கு முனைந்த நேரம் அந்த வெட்டி செதறுகிற நேரத்தில் தப்பிக்க முனைந்த நேரம் அவன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்தான் இன்றைக்கும் இஸ்ரேல் மீது ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மீது தாக்குதல்களை இருக்கிறார்கள் குறிப்பாக இஸ்ரேலுடைய நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய டிமோனா பகுதியை நோக்கித்தான் இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கீங்க நீங்க பார்க்கலாம் ஹூத்தியருடைய அட்டாக் சம்பந்தப்பட்ட அந்த வீடியோக்களை இன்றைக்கு அல் ஜசீரா ஒளிபரப்பு செய்திருக்கிறது அவங்களுடைய ட்ரோன் போகிற காட்சிகளை பதிவாகி இருக்கிறது போய் ஹிட் ஆகிற அட்டாக் பண்ணி வெட்டிச்சு சிதறுகிற காட்சிகள் தான் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த வீடியோவா அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்க போய் பார்க்கலாம் இன்றைக்கு சிம்ம சொப்பனமான ஒரு தாக்குதலை ஹூத்திகள் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய டிமோனா தொழில்துறை மண்டபத்தின் மீது தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது இந்த தாக்குதலை தொடர்ந்து நிறைய ஏன்னா இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை மூன்றுக்கும் வெளியாக ட்ரோன்களை எங்களால் தடுக்க முடியாமல் போயிருக்கிறது என்கிற தங்களுடைய கையாளாக தனத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான சில செய்திகளை தான் நாம் இன்றைக்கும் பார்த்திருக்கிறோம் பாலஸ்தீனர்கள் மீது ஒரு ஆக்கிரமிப்பு உச்சகட்ட தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி கூடிய இந்த சூழலில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக து கேட்க மறந்து விடாதீர்கள் ரசூல் தாய் சலதா அலுவலம் அவர்கள் சொன்னார்கள் து ஆ முகுல் இபாதா இபாதத்துக்களின் தலையே து ஆதான் என்றார் எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குணத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் நண்பர்களை அன்பர்களை தாய்மார்களை என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் தொடர்ந்தும் குரல் போமாக